சிவபெருமானையே எரிச்சு சாம்பலாக்க துணிஞ்ச பஸ்மாசுரன்கிற அரக்கனை பத்தி கதை கேள்விப்பட்டிருக்கீங்களா? வாங்க கேட்கலாம். Welcome to Storynights. நான் ரம்யா. பஸ்மாசுரன் அசுர குலத்தை சேர்ந்த பேராசை கொண்ட அரசன். அந்த அரக்க அரசனுக்கு அசுர குலத்திலேயே தான் தான் சக்தி வாய்ந்த அரக்கனா இருக்கணும்னு பேராசை. ஒரு நாள் நாரதர் பஸ்மாசுரன் கிட்ட சிவபெருமானை வேண்டி தவம் இருந்தா கண்டிப்பா விருப்பப்படி வரம் அளிப்பார்னு சொல்றாரு. நாரதர் சொன்னது போலவே பஸ்மாசுரனும் பல வருடங்கள் சிவபெருமான வேண்டி கடுமையான தவம் இருக்காரு. சிவபெருமானும் தன்னுடைய பக்தர்கள் தேவர்களா அசுரர்களான்னு வேறுபாடு பார்க்காம உண்மையான பக்திக்கு எப்பவுமே ஆசிகள் வழங்குவாரு. அது போல பஸ்மாசுரனுடைய தவத்துல மகிழ்ந்த சிவபெருமானும் அவன் முன் தோன்றி என்ன வரம் வேணும்னு கேட்கிறாரு. தனக்கு சக்தி வாய்ந்த வரம் வேணும்னு நினைச்ச பஸ்மாசுரன் தன் வலது கையால யார் தலை மீது தொட்டாலும் அவர்கள் எரிந்து சாம்பலாகி விட வேண்டும்னு வரம் கேட்கிறாரு. சிவபெருமானும் அவ்வாறே ஆகட்டும்னு வரம் கொடுக்கிறாரு. இவ்வளவு நேரம் பக்த சொரூபியா நின்னுட்டு இருந்த பஸ்மாசுரன் வரம் கிடைச்சதும் தான் தான் சிவபெருமானை விடவும் சக்தி வாய்ந்தவன்னு சொல்லி பேய் சிரிப்பு சிரிக்கிறாரு. அதோட இல்லாம இந்த வரம் உண்மைதானான்னு சோதிச்சு பார்க்க சிவபெருமான் தலையிலேயே கைய வச்சு பார்க்கணும்னு சொல்றாரு. சிவபெருமான் நினைச்சா ஒரு நொடியில அந்த அரக்கனை அழிச்சிடலாம். ஆனா அவர் கொடுத்த வரத்தை திரும்ப பெறவும் மாட்டாரு, தன்னுடைய பக்தர்களை அழிக்கவும் மாட்டாரு. அதனால மகா விஷ்ணுவை இந்த சூழ்நிலையை சமாளிக்கும்படி சொல்லிட்டு அங்க இருந்து மறைஞ்சிடுறாரு. பஸ்மாசுரன் சிவபெருமான தேடி அங்க இங்கன் ஓடும் போது வழியில ஒரு பேரழகான பொண்ண பாக்குறாரு. ஒரு நிமிஷத்துல தான் பல வருடங்கள் தவமிருந்து பெற்ற வரத்தையும் அசுர குலத்திலேயே தான் தான் சக்தி வாய்ந்த அரசனா போற்றப்படணுங்கிற எண்ணத்தையும் மறந்து அந்த பெண்ணோட அழகுல மயங்கி அறிவை இழந்து நிக்கிறாரு. அந்த பெண் கிட்ட நீ யாருன்னு கேட்க, என் பெயர் மோகினி, இந்த காட்டுக்குள் என் பெற்றோரோடு வாழ்ந்து வருகிறேன், பூஜைக்காக பூக்களை பறிக்க வந்தேன்னு சொல்கிறாள். பஸ்மாசுரன் தன்னை கல்யாணம் செஞ்சுக்கும்படி கேட்கிறாரு. அதுக்கு மோகினி தான் ஒரு சிறந்த நாட்டிய தாரகைன்னும் அவளை கல்யாணம் பண்ண போறவரும் ஒரு நடன கலைஞரா இருக்கணும்னு சொல்கிறாள். பஸ்மாசுரன் வாழ்நாளில் இதுவரை நடனம் ஆடியதே இல்லைன்னு சொல்ல மோகினி தான் கத்து கொடுக்கறதா சொல்லி அவளை பார்த்து அப்படியே ஆட சொல்றா. பஸ்மாசுரனும் மோகினி சொல்லி கொடுத்த மாதிரி அழகா நடனமாடி அவ மனசுல இடம் பிடிக்கணும்னு கவனமா ஆடுறாரு. பஸ்மாசுரன் தன்னை மறந்து ஆடிட்டு இருக்கிறத கவனிச்ச மோகினி ஒரு கட்டத்துல தலை மேல வலது கைய வைக்கிற மாதிரி ஒரு நடனம் ஆட பஸ்மாசுரனும் அவனோட தலையில கைய வைக்கிறாரு. அடுத்த நொடி எரிஞ்சு சாம்பலாகி போயிடுறாரு. அந்த மோகினி வேற யாரும் இல்ல, சாட்சாத் மகா விஷ்ணு தான் சிவபெருமானுக்காக பெண் உருவத்துல வந்தாரு. பஸ்மாசுரன் கதையில இருந்து 4 விஷயங்கள் பார்க்கலாம்ங்க. 1, நம்மளுடைய கெட்ட எண்ணங்களும் செய்யற கெட்ட செயல்களும் நமக்கே திரும்பி வரும். 2, யாருக்காவது உதவி செய்யறதா இருந்தா அந்த உதவி தகுதியானவங்களுக்கு தான் செய்யறோமா, அது சரியா பயன்படுத்துவாங்களான்னு பார்த்துட்டு உதவி செய்யணும்.
3. பெண் ஆசை கூடாது. 4. ஒரு ஆபத்துனா உதவுறதுக்கு நல்ல நட்பு வச்சிருக்கணும். இன்றைய பதிவு முடிந்தது. உங்களை அடுத்த கதையில் சந்திக்கிறேன். Until then, it's Ramya signing off. Good night and sweet dreams.